மக்களே, காய்கறி கடையிலையும் சூப்பர் மார்க்கெட்லேயும் மால்லையும் நீங்கள் நல்ல காய்கறிகளை வாங்குறீங்க. ஆனால் அதை விளைவித்து கொடுக்குற விவசாயிகள் அந்த நல்ல காய்களில் இருக்கிற சொத்த காயை பெருக்கி வச்சு அதில் இருக்கிற அந்த சொத்தையை ஒடிச்சிட்டு அதில் இருக்கிற நல்ல காய்களை தான் சாப்பிட்றாங்க ஒழிஞ்சி அவங்க வந்து நல்ல காய்களை சாப்பிட்றதில்ல. அப்படி நல்ல காய்களை உங்கள்கிட்ட கொடுத்தாலும் விவசாயத்தில் லாபம் இல்லை, நஷ்டம்தான். ஒரு நகைக்கு, துணிக்கு, போலி நகைக்கு கொடுக்குற மரியாதை விவசாயிகளுக்கு நீங்கள் கொடுக்கறதில்ல. அதுதான் உண்மை. மக்கள் நீங்கள் வந்து விவசாயிகளுக்கு ஆதரவு கொடுத்தால் மட்டும்தான் விவசாயம் வந்து வளர்ச்சி அடையும். இல்லைன்னா விவசாயம் போக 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 இன்னமும் இல்லாமல் தான் போகும் ஒழிஞ்சி விவசாயம் வளர்ச்சியே அடையாது. மக்கள் நீங்கள் ஆதரவு கொடுத்தால் மட்டும்தான். விவசாயிகளுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா மக்கள் நீங்கள் ஆதரவு கொடுக்கணும். அப்படி கொடுத்தால் மட்டும்தான் விவசாயிகள் வாழ்வாங்க. விவசாயிகள் வாழ்ந்தால் தான் நீங்கள் வாழ முடியும். விவசாயிகள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம வந்து தரமில்லாத பொருளை சாப்பிட்டுட்டாலும் வாங்குறவங்க தரமான பொருளை சாப்பிடணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் அதை வந்து உங்கள்கிட்ட கொடுக்குறாங்க. அதனால் விவசாயிகளுக்கு நீங்கள் ஆதரவு கொடுங்க.